தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு குக் தீவுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தென் பசிபிக் பெருங்கடலிலே 15 தீவுகளை உள்ளடக்கி கொண்டிருக்கிற இந்த தீவு நாட்டுக்காக இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தில் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இதனுடைய தலைநகரம் அவூர்வா. இதிலே சுமார் 15,500 மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். இவர்கள் கர்த்தருடைய நாளிலே குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி இன்றைக்கு நாம் இவர்களுக்காக பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, இந்த உலகத்துல இருக்கிற குக் தீவுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தருடைய ஆளுகை அந்த குக் தீவுகள் மீது இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள மக்கள் மீது ஆவியானவரே நீர் உம்முடைய ஆவியை பொழிந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லாருக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு மனதை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏகோபித்து தேவனை உயர்த்துகிற ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் இங்குள்ள மக்களுக்கு நீங்க அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள மக்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இங்குள்ள தேவாலயங்களிலே ஆண்டவரே தேவனை உண்மையோடும் பக்தியோடும் தொழுது கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த குக் தீவில இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் வல்லமையாய் எடுத்து நீங்க பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கிறிஸ்துவின் நாளுக்கென்று ஆண்டவரே இவர்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி ஆண்டவரே சகல விதமான நற்கனிகளையும் கொடுக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய ஆளுகை இந்த குக் தீவை மூடிக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த தீவு நாட்டுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் சுவாமி. இயற்கையின் சீற்றங்களிலிருந்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. குக் தீவில கர்த்தருடைய ஆண்டவரே பிரசன்னம் எப்பொழுதும் நிரம்பி காணப்படட்டும். இங்குள்ள மக்கள் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் தருகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.